நமச்சிவாய் ஓம் நம சிவாய. ஓம்.
ஆஹா, அனைத்து ஜீவ பேதராசனுக்கு பணியளந்து விட்டு வந்துவிட்டேன். அப்படி ஏன் இதுவா இருக்கக்கூடிய உமா பார்வதாவை பார்வதா என்று குரல் கொடுத்தால் மறை குரல் கொடுப்பாள். இன்னும் குரல் கொடுக்கவில்லையே. சரி, சற்று நேரம் அவளுக்காக காத்து கொண்டிருப்போம்.
கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும்பிலாசா ததங்கையாளும் பாதவினோதா லிங்கேஸ்வரா நின்றாள் துணை நீதான். இல்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசா. அள்ளல் தீர்த்தாண்டவா வாவா வளம் பொங்கவாம். இல்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசாம். எங்கும் இன்பம் இலங்கவே அருள் உமாபதி. என் இனிமையகல வரம் தாவாவா வளம் பொங்கவாம். இல்லை அம்பல நடராஜா எளிமை நாதனே பரமேசாம்.
பலவிதநாடும் கலையேடும் பணிவுடன் உனையே துதிப்பாடும் துதிப்பாடும். பாண்டியராணி நேசா நேசா மலைவாசா தில்லை அம்பல நடராஜா திடிமை நாதனே பரமேசா சம்போ. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. ஓம் சிவாய சிவாய நம.
இறைவா, உங்கள் முன்பாக பொறுத்த செந்தாமரை கமலங்களுக்கு மல்லி முல்லை இருவாச்சி கொங்கு பாரிஜலம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து உங்கள் இடதுபாகத்தில் அமரக்கூடிய உமா பார்வதா சிறந்த வணக்க வாழ்த்துங்கள்.
ஏன் இதயம் கடந்தவளே, ஏன் இடபாகம் அமர்ந்தவளே, பெண் குலத்திற்கு பெருமை சேர்க்க வந்தவளே, இந்த உலகம் உள்ளவரை உன்னுடைய புலகப்பட்டது ஓங்கி வளரும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன். ஆமாம் பார்வதா, அன்று வளர்ந்த செந்தமரை புகழுக்கு உடைய முகமாகப்பட்டது இன்று வாடி வதங்கி சோகத்துடன் காட்சியளிக்கிறது. அதற்கு என்ன காரணம்?
என் மனதில் சந்தேகம் இருக்கிறது.
பார்வதா, மண்ணிலே தோன்றி மண்ணிலே வாழ்ந்து மண்ணிலே வரவேற்கக்கூடிய பாமர பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பரமன் இடமாம் இருக்கக்கூடிய உமா பார்வதா நீயாக இருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்து விட்டால் மனதிலே கடுகளுக்கு சந்தேகம் தோன்றக்கூடாது. அப்படி சந்தேகம் ஒன்று மனதிலே தோன்றிவிட்டால் இல்லத்தில் சந்தோஷமே துளைந்துவிடும். பார்வதா, உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை என்னிடத்தில் கூறினால் அதற்கான விடையை பரமன் நான் அளிக்கிறேன்.
சந்தேகம் என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
தாங்கள் யார்? மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் மேற்கொண்ட தொழில் என்ன?
அனைத்து ஜீவ பேதரசலுக்கும் பணியளிக்கும் தொழில்.
நீங்கள் பணியளிக்கும் தொழில் தான் எனக்கு சந்தேகம்.
பார்வதா, நான் பணியளிக்கக்கூடிய தொழில் உனக்கு சந்தேகமா?
ஆண்டவா, ஆமா,
நீ கூறும் வார்த்தை எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
இன்றைய தினம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாமர மக்களுக்கும் சரிவர படையெழுந்து விட்டீர்களா?
பார்வதா, நீ கேட்கும் கேள்வி விசித்திரமான கேள்வி. அனைத்து ஜீவ வேதனத்திற்கு படியளந்த பிறகுதான் உன்னை சந்திக்கும் உரைக்காக உன்னை தேடி நாடி வெகு விரைவாக நான் விரைந்து ஓடி வந்தேன்.
இன்று தினம் தாங்கள் ஒரு ஜீவனுக்கு படையளிக்கவில்லை என்று நான் கூறுகிறேன்.
பார்வதா, கல்லுக்குள் இருக்கும் தேர முதல் கருவிலே வளரக்கூடிய சிசுவரை அனைத்து ஜீவ பேதரத்திற்கு படியளந்தவன் இந்த பரமனாகும்.
படையளிக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
நீ எதை சாத்தக வைத்து உரைக்கிறாய்?
என்னிடத்தில் ஒரு பேர் இருக்கிறது. அந்த தங்க பேருக்குள் ஒரு ஜீவனை அழைத்து வைத்திருக்கிறேன். அதற்குள் இருக்கிற ஜீவனுக்கு இன்று தினம் படியளக்கவில்லை என்று நான் உறுதியாக கூறுகிறேன்.
பார்வதா, விதியை வெல்ல விண்ணவரால் முடியாது என்று உரைப்பார்கள். நீ என்ன விதிவிலக்கா? ஒரு சிறிய தங்கை பேதைக்குள் ஒரு சிறிய ஜீவன் அடைத்து வைத்திருக்கிறாய். அந்த ஜீவனுக்கு நான் படியளந்தேனா அழைக்கவில்லையா என்பதுதான் உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம். அந்த தங்கை பேழை திறந்து பார், நான் படியளந்தேனா அழைக்கவில்லையா என்று நீ அறிந்து கொள்வாய்.
ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும். பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள். அதை உணர்ந்து விட்டு இந்த பேழைக்குழுவுக்கு ஜீவனுக்கு படைந்திருக்கிறாய். என்ன மகிமை இறைவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா.
பார்வதா, சோதனை செய்வதும் சோதனைக்குள்ளாக்குவதும் இந்த பரமனுக்கு கைவந்த கலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பரமனையே சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று மனதில் எண்ணிவிட்டாய். இப்பதான் புரிந்து கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவமயம், ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர வேண்டும்.
போது ஆண்டவா, படி எழுந்து விட்டேன் என்று ஆர்வமான வார்த்தை என்னிடத்தில் வேண்டாம். யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்து புரிந்து அதுதான் பேசுகிறாயா? இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள்தான், இந்த உலகத்தை படைத்தவள்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் படைத்தல் சக்தி மயமாகும்.
முதலில் தோன்றினேன் உலகத்தை படைத்து என்று ஆழமாக உரைக்கிறாயே. முதலில் தோன்றல் மட்டும் போதுமாம், இந்த உலகத்தை படைத்தல் மட்டும் போதுமாம்? அனைத்து ஜீவ வேதராசியில் உயிர் பெற்று வாழ வேண்டுமானால் ஒரு பரமன் படியளக்குவனில் அந்த ஜீவ வேதராசியில் எப்படி உயிர் பெற்று வாழும்? படியளப்படும் இந்த பரமன் என்றார். அது முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
அனைத்து ஜீவவேதராசலுக்கு படி வந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும். சக்தியை கொடுப்பது சக்தியானவள். நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும்? சக்தியை கொடுப்பது நான் தானே. அது முன்வைத்து பார்த்தால் சக்தி நானே உணர்ந்தவளாவே.
பார்வதா, சக்தி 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 என்று ஆழமாக உரைக்கிறாயே. ஒரு மனிதனாகப்பட்ட ஒரு நாளைக்கு 3 வேளை உணவை உட்கொள்ள வேண்டும். அப்படி உணவை உட்கொண்டால் தான் அந்த மனித உடலிலே சக்தி என்பதே பிறக்கிறது. மாமா
சொன்னாங்க கத்துறேன் நான்.
3 வேளை உணவு உட்கொள்ள வேண்டும். அப்படி உட்கொண்டால் தான் அந்த மனித உடலிலே சக்தி என்பதே பிறக்கிறது. அந்த உணவை பரியளப்போது யார்? இந்த பரமன். அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே
இந்த சக்தி இல்லையா சிவன் இல்லை, நான் இன்றி நீ இல்லை, பெண் இன்றி ஆண் இல்லை.
இந்த சிவனே சக்தி இல்லை, நான் இன்று நீ இல்லை, நான் இன்று பெண் இல்லை. பார்வதா, மும்மூர்த்திக்கு
அந்த பட்டத்தை கொடுத்தவள்
திரு சூலத்தை கொண்டவளா, நெற்றி கண்ணை படைத்தவளா
திரு சூலத்தை கொடுத்தவள் நான். முக்கண்ணு நெற்றிக்கண்ணு தியானமா கொடுத்தவன் நான் என்பதை மறந்து விட்டாயா?
பார்வதா? எப்போது மும்மூர்த்திக்கெல்லாம் மும்மூர்த்தி என்று பாராமல் ஆழமாக பேசினாயோ, இந்த உலகத்தில் தாயும் தந்தையாக விலகக்கூடிய நாம் இருவரும் ஏன் இடபாகத்தில் உண வைத்தேன். எப்போது பார், ஏன் இடபாகத்தை விட்டு பிரிந்து உலகத்தில் ஒரு மாநில பெண்ணின் வயிற்றில் கருவாக கருதரித்து இந்த பொலிவான முகம் இருப்பதாக ஆழமாக பேசுகிறாய். ஆகினால் இந்த பொலிவான முகத்தை இழந்து கரிய நிறத்தோடு நீ கருவறைக போகிறது.